உத்தரப்பிரதேச மாநிலம் சனோலி கிராமத்தில் ராஜா பாபு என்ற 13 வயது சிறுவன் தனது மாட்டை குளிப்பாட்ட காக்ரா ஆற்றில் இறங்கிய போது முதலை ஒன்று திடீரென சிறுவனை ஆற்றுக்குள் இழுத்து சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் தகவலை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சனோலி கிராமத்தில் காக்ரா ஆற்றில் 13 வயது சிறுவனான ராஜா பாபு தன்னுடைய மாட்டுடன் குளிப்பதற்காக சென்றிருக்கிறார். ஆற்றில் குளித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென வந்த முதலை ஒன்று சிறுவனை தாக்கி அவனை ஆற்றினுடைய மையப்பகுதிக்கு இழுத்துச் சென்றது. சிறுவனை அந்த முதலை கடித்து சென்றதாகவும் கூட அதனை நேரில் பார்த்த மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து உடனடியாக வனத்துறையினர் மற்றும் நீச்சல் வீரர்கள் வரவழைக்கப்பட்டு சிறுவனை தேடக்கூடிய பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த போதிலும் சிறுவனுடைய உடலை இதுவரை காண முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவனை கடித்த முதலை அவனை விழுங்கி இருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. தற்போது வரை சிறுவனுடைய உடல் எங்குமே காணப்படவில்லை. எனவே சிறுவன் அநேகமாக உயிரிழந்து இருக்கலாம் என அதிகாரிகள் மற்றும் உள்ளூர் கிராம மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். அது தொடர்பான காட்சிகள் தான் தற்போது வெளியாகி இருக்கிறது. அண்மை காலமாகவே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல ஆறுகளில் முதலைகளுடைய நடமாட்டம் மிக அதிகமாக காணப்படுகின்றது. அங்க இருக்கக்கூடிய சம்பல் உள்ளிட்ட பல இடங்களிலே குளிக்க செல்கின்ற மக்களை முதலைகளை தாக்கி இழுத்து செல்லக்கூடிய சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதனை தடுக்க வனத்துறையினர் ஏதேனும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.